எங்கள் வீட்டில் அழகாக இன்றைக்கி 3 பிரம்ம கமலம் பூ பூத்துருச்சு. ஏற்கனவே பூத்த பூ உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ அழகாக 3 பூத்திருக்கு பாருங்கள். உள்ளே எப்படி பாருங்கள், எவ்வளோ பெரிய டனல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதாவது பிரம்மர் வந்து பிரம்மதேவன் உள்ளே படுத்திருக்கிற மாதிரி அனந்த சயனம் மாதிரி உங்களுக்கு தெரியும். அது அப்படி சொல்லுவாங்க. உள்ளே அவ்வளோ வெண்மையான கலராக இருக்கும். எனக்கு வந்து 6 மணிக்கு மேலே தான் மலர்ந்துச்சு. சில பேர் நைட்டு மிட் நைட் 12 மணிக்கு மேலே மலருது சொல்கிறாங்க. திருப்பி காலையில் அப்படியே கூஞ்சிரும் உங்களுக்கு. அது வந்து ஒரு 6 ஹவர்ஸ் தான் அது நல்லாயிருக்கும். அப்புறம் திருப்பி பழைய மாதிரி மொட்டாயிரும். வெயிட்டு பாருங்கள், ஒரே இலையில அந்த 3 பூ விட்டதுனால ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த பூ பார்க்கும்போதே. இது வந்து இந்த மனம் பூக்கும்பொழுது அவ்வளோ மனம் வீசும் அப்படின்னுவாங்க. நம்ம இன்றைக்கி ஆரத்தி காட்டிடுவோமா? 365 திரி ஏற்றி நமக்கு பிரம்ம கமலத்துக்கு இந்த தெய்வீக மலருக்கு ஒரு ஆரத்தி காட்டிடுவோம். ஒரே இலையில அழகாக 3 பூ பூத்துருக்கு பாருங்கள். அருமை.